Hi செல்லக்குட்டீஸ், நான் திரும்பவும் வந்துட்டேன். மணி எத்தனை? மூணு. மூணு மணி ஆனால் நான் வந்துடுவேன். அதுதான் இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் வந்து பட்ஜெட் பிளானிங் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த பட்ஜெட் பிளானிங்கில் வந்து என் சிஸ்டர் எனக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் விரிவாக விளக்கிடலாம்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்துட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி திட்டம். அதாவது எதுக்காக இதுக்கு வந்து சுகன்யா நம்ம மோடி தம்பி வச்சுருக்காங்க தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்ன காரணம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, நானே சொல்கிறேன். என்ன தெரியுமா? சுகன்யா சுகன்யா நம்ம நினச்சாலே நமக்கு என்ன பாட்டு ஞாபகம் வரும்? காதோரோலோலாக்கி கதை சொல்லுதையா. வேற என் புள்ள கூட சிரிக்கிறான். காத்தாடும் மேலா அப்படி அப்படிலாம் ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் இருக்கா? சுகன்யானாலே நம்ம என்ன செய்வோம்? பாட்டு தான் படிப்போம். அப்போ நம்ம லேடிஸ் எல்லாருமே என்ன பண்ணுவோம்? காதில் வந்து கம்மல் போட்டிருப்போம், லோலாக்கு போட்டிருப்போமா? அப்போ அதை நம்ம நினச்சிக்க வேண்டியதான். அப்போ அந்த கம்மலை பார்க்கறனால நமக்கு வந்து மாதம் மாதம் என்ன ஞாபகம் வரணும்? நம்ம வந்து பிள்ளைக்கு பிள்ளை பேரில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இது தொடங்கியிருக்கிறோம், நம்ம கண்டிப்பாக அதில் வந்து போய் காசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வரும். அதனால தான் மோடி சார் நல்லா யோசிச்சு மூளையை போட்டு கசக்கி யோசிச்சு இந்த திட்டத்தை வந்து சுகன்யா சம்ரிதி திட்டம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? யாருமே பேரை மறந்துடாதீங்க. என்ன பேரு? காதோரம் லோலாக்கு. சரி, அதுக்கடுத்து வாங்க தேவையான டாக்குமெண்ட்ஸ். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் தெரியுமா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபோட்டோ, ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸு, ஒரு பேன் கார்டு ஜெராக்ஸு. இது எல்லாமே நமக்கு தேவையானது. நம்மளோட நம்ம பெத்த கண்ணுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதோட கண்ணுக்குட்டிக்கு ஒரே ஒரு birth certificate xerox, Aadhaar xerox, இது எல்லாமே வேணும். இது எல்லாமே ஜெராக்ஸ் தான் வேணும். பேன் கார்டு இல்லாமல் போயிடாதீங்கப்பா. போன வாட்டிலாம் போயிருக்கும் போது அந்த அக்கா என்னை பற்றி விட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஓப்பன் பண்ணும்போது, பதினஞ்சுலேயே ஓப்பன் பண்ணேன், இல்லை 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 பதினாறில் ஓப்பன் பண்ணேன்னா, ஓப்பன் பண்ணும்போது அழகாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ ஆதார் கார்டு கிடையாது, ஒரு ஆதார் கார்டும் கிடையாது. இப்போம்லாம் எல்லா கார்டையும் உள்ளே கொண்டு வந்துட்டு இருந்தாலும் அப்போ ஒன்றுமே எல்லாமே ஈஸியாக ஓப்பன் பண்ணிட்டேன். எதை வச்சு தெரியுமா? ரேஷன் கார்டை மட்டுமே வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்களேன், ஆதார் கார்டு தான் பேன் கார்டு தாங்கிறோம். ஆதார் கார்டை எடுத்து நான் இணைச்சி விட்டாச்சுப்பா. சரின்னு சொல்லிட்டு காசு கிட்ட போனால் பேன் கார்டு ஜெராக்ஸை தூக்கிட்டு வாமாங்கிறான். பேன் கார்டுக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை பேன் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் காசு போ எடுப்போம் அப்படிங்கிறான். அப்போ கெட்டின காசு அப்படின்னு, கெட்டின காசு அப்படி தான்க்கா கிடக்கும், ஆனால் நீங்கள் பேன் கார்டை கொண்டு வாங்கன்ட்டான். சரி பேனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயாச்சு. போய் பார்த்தா பேன் கார்டு எடுக்கிறதுக்கு முந்நூறுரூவா கேட்கலாம் ஜெராக்ஸ் கடைக்காரன். அட என்னடா இது வம்பா போச்சு, எங்கெங்கே போனாலும் காசை பிடுங்கிக்கிட்டே இருக்கானுங்களடா அப்படின்னு நினச்சேன். ஏன்டா பேச விட்றா, உனக்கே சிரிப்பு தாங்க முடியலையா?
எனக்கே சிரிப்பு தாங்க முடியல.
சரிதான். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். எதில் விட்டேன்? ஆ பேன் கார்டு எடுத்தாச்சா? சும்மா இருமா. பேன் கார்டு எடுத்துகிட்டு அதோட ஜெராக்ஸையும் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி தருவாங்க. அடுத்து எவ்வளோ போடணும் என்னென்னலாம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரிக்வஸ்ட், வழக்கம் போல தான். என்ன பண்ணணும் நேபு? ஒரு like, இந்த ரெண்டையுமே பண்ணி விட்டுட்டு ஒரு கமெண்ட்டையும் தட்டி விட்டுறணும், நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடலாம். இதுதான் உங்கள்கிட்ட நான் வைக்கிற ரிக்வஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சிருங்கம்மா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணது எப்படி இருக்கும் நான் காட்டவா?
இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதோட முன்பக்கத்தை வந்து நான் காட்டலை, ஏன்னா அதில் நேம் இருக்குது, அட்ரஸ் இருக்கா. அதனால என் ஹஸ்பண்டை வந்து கொஞ்சம் காய்ச்சி பிடிச்சின்னு கத்துவாங்க, எதுக்கு அந்த கத்துவானே வாங்குவானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் காட்டலை. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு ஒரு வழியாக, அப்படி தானே? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதேமா பேங்க்கில் தான் ஓப்பன் பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க.
அடுத்தது அடுத்தது
பேங்க்லலாம் ஓப்பன் பண்ணாதுங்க. போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் தான் இது பண்ண முடியும். நான் பேங்க்கில் ஓப்பன் பண்ணிட்டேன், அங்கே ஓப்பன் பண்ணிட்டேன், இங்கே ஓப்பன் பண்ணிட்டேன்னு குதிர்க்கமெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதுப்பா, எனக்கு பதில் தெரியாதுப்பா. இப்போ வாங்க எவ்வளோ போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இரநூத்தம்பது ரூபா தான் என்கிட்ட இருக்குப்பா மாதம் மாதம் அப்படின்னு சொன்னால் இரநூத்தம்பது ரூபாயும் கட்டுங்க. இல்லைப்பா என்கிட்ட நூறுரூவா தான் இருக்கா, நூறுரூவாயும் போடுங்க. ஐம்பது ரூபா இருக்கா, ஐம்பது ரூபாலாம் வாங்க மாட்டேன்ட்டுருவாங்க. நூறுரூவா ஓகேவா? நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ட்ரிபிளாகவே நமக்கு வந்து கிடைக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு குட்டி கதை சொல்லட்டா, அப்போ தான் என் புள்ள வந்து பிறந்தா. புள்ள பிறந்த உடனேயே என் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நான் வந்து இப்படி ஆரம்பிக்கிறேன், நீயும் வாடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிப்போம், புள்ள வந்து வளரும்போது நமக்கு அறுபத்தோரு லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா. இது அறுபத்தோரு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். புள்ள பெத்த பச்சை உடம்போட கிளம்பிட்டேன்னா பார்த்துக்கங்க. நான் புள்ள வந்து கவர்மெண்ட்ல தான் பிறந்தா, என் அம்மாவா. கவர்மெண்ட்ல பிறந்தா தான் பன்னெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னெண்டாயிரத்துக்கு ஆசைப்பட்டு கவர்மெண்ட்லேயும் பெற்றுட்டேன். பெற்று கொஞ்ச நாள்லேயே இவ சொன்ன உடனே எட்ரா வண்டின்னு சொல்லிட்டு ஓடியாச்சு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு. அங்கே போய் பார்த்தா மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் மாதம் கட்டினா மட்டும்தான் உனக்கு அறுபத்தொம்பது லட்சம் கிடைக்கும் அப்படின்ட்டா. அட பாவிகளா, இப்படியாடா சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இரநூத்தம்பது ரூபா கட்ட ஆரம்பிக்கல, ஆயிரம் ஆயிரம் ரூபாயா கட்ட ஆரம்பிச்சு. அப்படியே கொஞ்ச நாளாக ஓடுனுச்சுன்னு வைங்களேன். அப்புறமா கொஞ்ச நாளாவே நான் வந்து அதை விட்டுட்டேன். என்ன காரணம்னா, தூக்கம் வருதாம்மா, தூங்குறியா தங்கம்?
நான் தூக்கம் வருதுமா?
அதாவது என்ன கதை, நாங்கள் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே உட்காந்து இந்த இது வந்து ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன் எதுக்காக அப்படின்னா, நாளைக்கு ஒரு வேலை விஷயமா வெளியில் போக வேண்டியிருக்கு, மதுரை வரைக்கும் போக வேண்டியிருக்கா. அதனால சரி நைட்டோட நைட்டாக வந்து ரெடி பண்ணிடலாம். நேற்று அந்த அக்கா இன்றைக்கி அந்த அக்கா கேட்டுட்டாங்க, நாளைக்கு நான் போடுறேன்னு சொல்லிட்டேன். நான் போடலைன்னா அந்த அக்கா கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு வருத்தப்படுவாங்க. அதனால அவங்களுக்காகவாது போட்டுருமான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ மணி என்ன ஆ பதினொன்று நாற்பது. இந்த குட்டியும் நம்ம கூட தூங்காமல் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்குது. சரி இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிருவோமா? நம்ம பிள்ளையோட மேல் படிப்புக்கு உதவுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மெயினாகவே போட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம பையங்களையோ நம்ம புருஷனையோ அதை வந்து சிரமப்படுத்தக்கூடாது. ஏன்னா இப்போ பாருங்களேன், நம்ம வந்து ஒரு வீடு கட்டுவோம் இல்லை ஏதாவது ஒன்று செய்வோம். அந்த நேரத்தில் பிள்ளையோட கல்யாண செலவும் வந்து நிற்கும் போது திணறிடுவார் என் புருஷன். அப்படி திணறக்கூடாது, என் புள்ள அதை கட்டில் திணறுவான். ஒருவேளை அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் பொண்டாட்டி அவளுக்கு செய்ய விடணும். இதெல்லாம் யோசிச்சு பார்த்து சரி போட்டுருவோமான்னு போட்டாச்சு. அது இல்லாமல் இதோட பெஸ்ட் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. வாங்க நான் வீடியோக்குள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் ஆம்பளை பிள்ளை பிறந்தா அதை வந்து வரவாதான்ப்பா வைப்பாங்களாம். அதே இது பொம்பளை பிள்ளை பிறந்தா ஐயோ செலவு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைப்பாங்களாம். தாத்தாடி இப்படிலாம் நினச்சா என்ன பண்ணுறது? இப்போ உள்ளதுலாம் அப்படிலாம் கிடையாது. ஈஸியாக சொல்லிடலாம். எப்படி தெரியுமா ஜோதிகா மேம் சொல்லுவாங்க, வாடி ராசாத்தி புதுசா புதுசா பிறந்து நீ வாடி ராசாத்தி அப்படின்ட்டு. இந்த பாட்டு எதுக்கு திரும்ப படித்தேன்? உண்மையிலே அப்படிதாங்க. நான் பிறந்த உடனே எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நாங்கள் எங்கள் பாட்டிட்ட தான் வளர்ந்தோம். அதனால சரி இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பப்போ நான் என்னுடைய சொந்த கதை சோக கதைக்குள்ளலாம் போவேன். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. வேறு வழி இல்லை, என் வாய் எப்படி எங்கே சுற்றி போனாலும் சொந்த கதைக்குள்ளே வந்துருது. சரி இப்போ ஒரு வீடியோக்குள்ளே போயிடலாமா? இதுக்கு வந்து என்ன செய்யணும்?
பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிட்டுனா நமக்கு வந்து காசு தருவாங்க. எப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் தருவாங்க. நீ இப்போ அம்ப ஒரு லட்ச ரூபா நீ போடுறேன்னு வைங்க, அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் தான் தருவாங்க. ஆனால் ஒரு லட்சம் இல்லை, நமக்கு நிறையாவே வரும்னு வைங்க. எதுக்காக நீ மேல் படிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு டென்த் வந்து பாஸ் ஆயிருக்கணும். இதுதான் இதோட ஸ்கீமு. இருபத்தோரு வயசு நிறைஞ்சிருச்சுன்னா தன்னை பாட்டில் தந்துருவாங்க. என்னம்மா?
கொஞ்சம் மெதுவா படிக்கணுங்க.
ஆ சரி, மெதுவாக படிக்கிறேன். ஆ இன்னொரு மெயின் என்ன தெரியுமா, நம்ம வந்து இந்தியாவில் வசிக்கணுமாப்பா. நம்ம என்ன அயல் நாட்டிலையா வசிக்கிறோன்னே தெரிய மாட்டேங்குது. இந்தியாவில் வசிங்க இந்தியாவில் வசிங்கிறாங்க. டேய், நான் இந்தியாவில் தான்டா இருக்கிறேன், நான் இதுக்கு மேலே என்னடா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம எல்லாருமே இந்திய குடிமக்கள் தானே. நெக்ஸ்ட் பார்ப்போமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அது என்ன ரூல்ஸ்லாம் அப்படின்னு நான் சொல்லிட்டா, டேய் மெதுவாக கொரட்டை விட்றா. ம் என்ன மெதுவாக கொரட்டை விட்றா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி சாரி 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 வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அது என்னன்னு தெரியுமா? இப்போ வந்து நம்ம தாத்தா பாட்டி வந்து ரொம்ப பாசமாக இருக்காங்க. நம்ம மேலே வந்து ஏதாவது ஒன்று நம்ம மேலே ரொம்ப பா தாத்தா பாட்டி வந்து நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருந்து அவங்க வந்து அந்த பேத்திக்காக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போது நம்ம மோடி தம்பி என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? எப்பா ராசா இங்கே வாங்க, இனிமேல் அப்படிலாம் நீங்கள் போடக்கூடாது, எல்லா அக்கௌண்ட்டும் அப்படியே அவங்க அம்மா அப்பா பேருக்கு மாற்றுங்க, நீங்கள் போட்டதெல்லாம் போதும் அப்படின்ட்டாரு. அவருக்கு என்ன கடுப்போ தெரியல, தாத்தா பாட்டி மேலே இந்த வார்த்தையை சொன்ன உடனே எல்லாருமே அப்படியே பாஞ்சிட்டாங்க. என்னடா இது இருந்தாலும் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாத்தா பாட்டிகிட்ட இருக்கிற அக்கா எல்லாத்தையுமே எடுத்து அம்மா அப்பாவுக்கு வந்து கார்டியன் ஆக்கி அம்மா அப்பா மேலே இதான் கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த அக்கௌண்ட் இருக்கணும். ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதனால் அம்மா அப்பா பேரில் தான் இருக்கணும். ரெண்டாவது, ஒரே அக்கௌண்ட்டு தான், டூ அக்கௌண்ட் கிடையாது. அதாவது இப்போ ஒரு பிள்ளை இருக்கிறான்னு, இப்போ என் மவ இருக்கிறேன்னா என் மவ பேரில் நான் ஒன்றே ஒன்று தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ரெண்டு ஓப்பன் பண்ணலாம், நம்ம ரெண்டு காசு போடலாம் அப்படின்ட்டு நம்ம பெரிய அப்பா டக்கர் மாதிரிலாம் நினச்சோன்னா முடியாது. நீ ஒன்றும் அப்பா டக்கர்லாம் ஒன்றும் ஆக வேண்டாம்டா, நீ ஒன்று ஒன்று போடுறா அப்படின்னு சொல்லிடுவார் நம்ம மோடி. நெக்ஸ்ட்டு, ஒரு வீட்டில் இப்போ ஒரு பொண்ணுல பிறக்குது, சரியா? அந்த பிள்ளைக்கு என்ன செய்வோம், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம்.
நீங்க பாருங்க ரெட்.
ரெண்டாவதும் ஒரு பிள்ளை பிறக்கும், அதுக்கும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுவோம். மூணாவதும் ஒரு பிள்ளை பிறக்கும், அதுக்கும் ஓப்பன் பண்ண நினச்சா மோடி சார் அங்கேருந்து வந்துடுவார். ஏம்மா நீ நில்லு, நீ வரிசையாக பற்றிக்கிட்டே இருப்ப, நான் உனக்கு எல்லாத்துக்குமே ஸ்கீம் போட முடியுமா, போதுமா ரெண்டு தாம்மா தருவேன் அப்படின்ட்டுவாரு. ஸோ அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன், மொத்தமே ரெண்டே பேருக்கு மட்டும்தான் நம்ம வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இல்லை, ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். மூணாவதாக பிறக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இதெல்லாம் தான் ரூல்ஸ். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுங்க, நம்மளாலே முடியும். எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமா? நிறைய செலவு பண்ணுறோம், உண்மைதான் இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது நூறு இரநூறுன்னு சொல்லிட்டு இருக்கும். டெய்லி பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா நீங்கள் எடுத்து வைங்க, நிறைய எடுத்து வைக்க வேண்டாம், ஒரு பத்து ரூபா. அதாவது நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டவங்கள இல்லை, நாங்கள் கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கவங்க டெய்லி ஒரு நூறுரூபா எடுத்து வைங்க, பத்தை நூறு ஆக்கிருங்க, ஒரு சைபரை கூட்டிருங்க, அவ்வளோதானே. நூறுரூவா எடுத்து வைங்க, மாதம் மூவாயிரம் வந்துடும். நம்மளால் எவ்வளோ தேவை முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கள். என்னால் ஆயிரம் ரூபாய் முடியும்ப்பா, ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ ஆயிரம் ரூபாய் மட்டும் தான் நான் போட போகிறேன். இதை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஓப்பன் பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒம்பது வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு மட்டும் தான்ப்பா முடியும். இப்போவுமே சொல்லிட்டேன், என் பிள்ளைக்கு ஒம்போதரை, ஒம்போதே கால், ஒம்போதே முக்கால் அப்படின்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டுறாதீங்க, எனக்கு அது பதில் தெரியாது. ஏன்னா என் ஃப்ரெண்டு என் கூட போய் கா காட்டும்போது அவங்க சொல்லிட்டாங்க, அம்மா இல்லைம்மா ஒம்பது வயசுக்கு மேலே கிடையாதும்மா, பத்து வயசு இருந்தால் வா, இல்லைன்னா ஓடுமா அப்படின்ட்டாங்க. அதனால தாங்க சொல்கிறேன், ஒம்பது வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இந்த வந்து கணக்கை வந்து துவக்கலாம். சரி, துவக்கலான்ட்டே துவங்கலாம்.
கையில் காசு இருக்கும்போது என்ன பண்ணணும்? போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட்டு வந்துடணும். அதை வச்சுக்கிட்டே இருந்தோன்னா அது தன்னை பாட்டில் ஓடி போயிடும். அது இல்லாமல் காசு வந்து வர்ற வழி வ- தெ- தெரியுதோ இல்லையோ, ஆனால் போகிற வழி சுத்தமாக தெரிய மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். எவ்வளவோ நானும் சேர்த்து வைக்க நினைப்பேன். ம்ஹும். எந்த வழியாக வருது எந்த வழியாக போகிறதுனே தெரிய மாட்டேங்குது. வந்த வழியை தேடி பார்த்தா தலைவலி வந்துடுது, போகிற வழியை தேடி பார்த்தா எல்லா வழியும் சேர்ந்து வந்துடுது. ஸோ அதனால அப்படியே விட்டாச்சு. இந்த மாதிரி எஸ்எஸ்ஏ இன் போஸ்ட் ஆஃபீஸ் இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளையோட வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். எந்த பிள்ளைங்களும் நினச்சி நம்ம கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ தங்க விலையை பார்த்தீங்களா, சும்மா ராக்கெட் ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், யாரையும் நினச்சி எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். அந்த பிள்ளை பேரில் அது கண்டிப்பாக கிடக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டே வாங்க. இப்படி போடுறதுனால நம்ம வந்து எந்த விதத்துலையும் குறைஞ்சிடவே மாட்டோம். நம்மளால் நல்லது தான் நடக்கும். நம்ம பிள்ளைக்கு நம்ம பிள்ளைக்கு நம்மளால் முடிஞ்சது இதை செய்கிறோம். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் வந்து போடுங்க. நான் போட்டிருக்கேன். ஆஹ் அப்புறம் என்கிட்ட கேட்ட அக்கா உங்களுக்காக தான் சொல்கிறேன்க்கா, கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. உங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து போட்டுட்டேன். நான் சொன்ன மாதிரியே போட்டுட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்மா.